பிள்ளையார் போற்றி வாசகங்கள்.
ஓம் ஆதி பிள்ளையாரே போற்றி, ஓம் ஆதி பிள்ளையாரே போற்றி, ஓம் சிவ அண்ட பிள்ளையாரே போற்றி, ஓம் சக்தி அண்ட பிள்ளையாரே போற்றி, ஓம் திருப்பதி அண்ட பிள்ளையாரே போற்றி, ஓம் அரச மரத்து பிள்ளையாரே போற்றி, ஓம் முக்குட்டு நிலையிருந்து அருள்பவனே போற்றி. ஓம் பரமனின் புதல்வனே போற்றி, ஓம் சக்தியின் மைந்தனே போற்றி, ஓம் முட்டி மடுத்த பூசை விருப்பனே போற்றி, ஓம் வேலவனின் சோதரனே போற்றி, ஓம் அவள் பொறி படையல் ஏற்பவனே போற்றி, ஓம் கொள்கட்டை விருப்பனே போற்றி, ஓம் அருள் அமுதம் வழங்குபவர் போற்றும் மையனே போற்றி. ஓம் வேதத்தின் முதற் பொருளே போற்றியும், பகலவதியின் பாலுகனே போற்றியும், ஏறும் சொல்லின் பொருளே போற்றியும், மகரம் முகரம் மகரம் மானனை போற்றியும், ஐம்பூத விதியானாய் போற்றியும், ஒன்பது கோள்களாய் பறந்தாய் போற்றியும், விண்மீன்களின் கணமாய் நிலைத்தாய் போற்றியும், திங்கள் சடையனின் செல்வனே போற்றியும், யானை முகத்தோய் போற்றியும், செம்பொன்மேனி செம்மலே போற்றியும், எல்லுரண்டை பொறி ஏற்போய் போற்றியும், மூவர் மொழியிடம் பொழிந்தாய் போற்றியும், திருமாலுக்கு அருளிய முத்தவனே போற்றும், மும்பகல் போற்றும் பரனே போற்றியும், தினைப்பால் கடந்த தேவகுமாரனே போற்றும், பானை வயிற்று பெருமாளே போற்றியும், கள்ளப்படலை கரைப்பவனே போற்றியும், பெற்சாலி ஏறும் நாயகனே போற்றியும், ஆங்காரம் அகங்காரம் மறுப்பவனே போற்றியும், செந்தாமரை பாதத்தவனுக்கு அருளினாய் போற்றியும், முருகனுக்கு வள்ளியை மணம் முடித்தாய் போற்றியும், அருளூற்றை தந்தாய் போற்றியும், ஐந்து கரத்தினை உடையோய் போற்றியும், யானை முக அசுரனை அழித்தாய் போற்றியும், மடமை ஒழிக்கும் அறிவே போற்றியும், அனாதிக்கும் அனாதி முதல்வனே போற்றியும், அருளாடாமல் மருளாடாமல் அகமிருந்து அருளும் தலைவனே போற்றியும், உருவ அருவ அருவுருவ கடவுளே போற்றி. பின்வான் ஆகாயம் பால்வெளி பரவெளி விசும்பு ஆளும் ஆனை முகத்தவனே போற்றி. ஓம் ஞான குருவே போற்றி. ஓம் முப்புரி நூலணிந்த தவத்தானே போற்றும் ஓங்கார துதிக்க யானே போற்றியும் குண்டலி சக்தி அளிப்பவனே போற்றியும் சித்தி புத்தி வல்லபை நாதனே போற்றி. ஓ திருச்சிற்றம்பலமா.